உன்னை நினைத்து பெருமிதம் கொள்ளும் தருணத்தோடு தான் இப்பொழுது இந்த சாய்தேவன் மிக பெரும் உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். இதனால் வரையிலும் கடந்து வந்த சோதனையில் யாருக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், எதை செய்து கொண்டு இருக்கின்றோம், எதை விட்டு கொண்டு இருக்கின்றோம், எந்த முடிவை எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம் என்று நம்மை சுற்றி நடக்கும் விஷயத்தை தெரிந்து கொள்ளாமலே உன் வாழ்க்கையை இழந்ததுதான் இங்கு மிச்சமாகிக் கொண்டிருந்தது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை பற்றிய கனவினை நீ என்னிடம் சொல்லிவிட்டாய். அதன் பிறகும் சற்றும் நான் யோசிப்பேனா உனக்கு தர வேண்டியதை நினைத்து? இல்லை என் பிள்ளையே, உனக்கு வர வேண்டிய மாற்றத்தை இப்பொழுதே இதை கேட்கும் நிமிடமே தருவதற்கு இந்த அப்பன் சாய்தேவன் நான் உன்னை தேடி வந்து இருக்கும் போது மனதில் எந்த குழப்பமும் நீ வைத்து கொள்ள வேண்டாம். கலங்காதே. வாழ்க்கை ஒரு வட்டம்தான். அதற்காக அந்த வட்டத்திற்குள்ளே உன்னை குறுக வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கவில்லை. அந்த வட்டத்தில் என்னென்ன கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதிலிருந்து உனக்கான பாடத்தை நீ எடுத்துக்கொள், உனக்கான நல்லதை நீ எடுத்துக்கொள் என்று நான் சொல்கிறேன். ஆனால் நீ அதையெல்லாம் விட்டுவிட்டு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் மூளையில் முடங்கிக் கொண்டு இருப்பதை மட்டும் நான் விட்டுவிடப் போவதே இல்லை என்று நினைக்கின்றாய். என் பிள்ளையே, அந்த மூளையின் முடக்கத்திலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்து நீ நமக்காக யார் இருக்கிறார் என்றுதானே இதனால் வரையிலும் கணக்கு கொண்டு இருந்தாய். இதோ உனக்காக உன்னை நினைத்து ஒருவர் பெருமித கொள்ளப் போகும் தருணத்தையும் தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த சாயி நான் வந்து இருக்கின்றேன். உன் மாற்றத்தை என்னிடத்தில் கொடுத்து விட்டாய். உன் வாழ்க்கையின் ஏற்றத்தை காணப்போகும் களம் காணப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். இனி எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். எனக்காக யார் இருக்கிறார் யார் இருக்கிறார் என்று நினைப்பை தாண்டி இப்பொழுது உன்னை நினைத்து பெருமிதம் கொள்ளப் போகும் தருணத்தை உருவாக்குவதற்குத்தான் இப்பொழுது இந்த சாய்தேவன் வந்து இருக்கின்றேன். அவர் உன் இரத்த உறவாக இருக்கலாம், உன் துணையாக இருக்கலாம், உன் நட்பாக இருக்கலாம், உன் தாயாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கை முழுவதும் உன் வாழ்க்கையின் பயணத்தில் உன் வெற்றி வாகை சூடும் தருணத்தை பார்த்து இங்கு பெருமிதம் கொள்ளப் போகும் நேரத்தை இங்கு நெருங்கி கொண்டுதான் இருக்கின்றார். எனக்கு எல்லாம் தெரியும் என்ற கர்வத்தை விட்டுவிட்டு எது நடந்தாலும் என் சாயி இருக்கும்போது எனக்கு துணையாக என் இரத்த உறவான பெண்ணோ என் தாயாகவோ என் நட்பாகவோ இருக்கும்போது நான் எதற்காக மனப்பதற்றமடைய வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. என் தங்கமே, உன் வாழ்க்கையை பற்றி கனவுகளோடு நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். இனி என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று தெரியாமல் நீ கரடு முரடான பாதையை ஏறிக்கொள்வதில் இங்கு பதற்றம் அடைகிறாய். நான் சொன்னது ஒன்றே ஒன்றுதானே, அந்த கரடு முரடான பாதையை என்னை நினைத்துக்கொள் மண் என்று.
என் உருவத்தை மட்டும் நிலையாக வைத்துக்கொள் என்று. அதன் பிறகும் எதற்காக யோசிக்கின்றாய்? யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கை இழந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, இப்பொழுது உனக்காகவே ஒரு பெண்ணானவள் வந்து உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் தருணத்தை இங்கு உருவாக்கத்தான் போகிறாள். மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற கேள்விகளை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. நிச்சயமாகவே சொல்கிறேன், உனக்குள் இருக்கின்ற என்னை மட்டும் நீ நிம்மதியாக இருந்து கொள். எந்த ஒரு விஷயத்திலும் உன் வாழ்க்கையை பற்றி கவலை வேண்டாம். உனக்காக யார் இருக்கிறார் யார் இருக்கிறார் என்று தேட வேண்டாம். உனக்காக இந்த குருவாக இந்த சாய் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் உன் மகிழ்ச்சியின் சந்தோஷத்தின் நிரந்தரமாக்கத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். அந்த மனதோடின் மாற்றத்தை அந்த பெண்ணின் மூலம் உனக்கு அறிய வைத்தும் புரிய வைத்தும் உன் வாழ்க்கையின் ஏற்றத்தை காணப்போகும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். நடப்பதை பற்றியெல்லாம் மனம் பரிதவித்து கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகளை நீ என்னிடத்தில் இருந்து ஒப்படைத்து விடு. உன் கனவுகளை நிஜமாக்க நான் வந்து இருக்கின்றேன். நடப்பதை பற்றியெல்லாம் உன் மனம் பதற்றமடையாதே. எல்லாவற்றையும் தாண்டி இறுதியில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருக்கப் போகிறாய். வெற்றி உனதாகத்தான் இங்கு வரப்போகிறது.
நான் உனக்கு சுட்டி காட்டிக்கொண்டே இருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு வருகின்ற மாற்றங்கள் எல்லாம் உனக்கு ஒவ்வொரு நாளும் விடியலை நோக்கித்தான் வந்து கொண்டிருக்கின்றது. நடப்பது யாவையும் பார்த்துவிட்டு நீ பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம். இனி வரும் காலங்கள் எல்லாம் உனக்கு நான் துணையாகத்தானே இருக்கின்றேன். உறுதுணையாக வரும்போது நான் இல்லை என்று நீ மறுத்துவிட முடியாது அல்லவா? நடப்பது யாவையும் அங்கு பார்த்து பார்த்து நீ ஏதேதோ நினைத்து கொண்டிருக்கின்றாய். நம் விஷயம் நடக்குமோ நடக்காதா என்ற பல தருணங்களில் உனக்கு சந்தேகம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த சந்தேகத்தை நான் இப்பொழுது உனக்கு முடித்து வைத்து உன் வாழ்க்கைக்கான தேவையை முடிவுரை கட்டத்தான் வந்திருக்கின்றேன். நீ எப்போதெல்லாம் மனம் குமுறிக் கொண்டிருக்கின்றாயோ, எப்போதெல்லாம் மனம் குழம்பிக் கொண்டிருக்கின்றாயோ, அப்போதெல்லாம் என் முன் அமைதியாக உட்கார்ந்து நீ அப்பா என்று மட்டும் சொல்லிப்பார், உன் மனம் நிம்மதி பெறும். என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தில் யார் யாரோ குறுக்கீடு வந்து செய்கிறார்களே, வெற்றியை தடைப்படுத்தி கொண்டே போகிறார்களே என்றெல்லாம் யோசிக்காதே. இதையும் தாண்டி நீ நிம்மதியான வாழ்க்கைக்கு, பெரும் மகிழ்ச்சியான தருணத்திற்கு உன்னை நான் எடுத்து வைக்கப் போகிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நினைத்ததை நினைத்தபடி ஆக்கி தருவதற்குத்தானே உன் சாய் தெய்வன் நான் வந்திருக்கின்றேன். எல்லாவற்றிலும் உனக்கு நான் ஒவ்வொரு முறையிலும் உனக்கு உறுதுணையாகத்தான் இருப்பேன். நீ வெற்றி பெற வேண்டும் என்று வைராக்கியத்தோடு செயல்படு. யார் என்ன சொன்னாலும் உன் முயற்சியிலிருந்து மட்டும் நீ விட்டு விடாதே. உன் இலக்கில் இருந்து மட்டும் நீ விட்டு விடாதே.
உன் சந்தோஷத்தில் நான் அங்கு உனக்கு எப்படி பங்கு கொடுக்கப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். என் தங்கமே, உன் ஆனந்தம் என்பது இங்கு பல பேர் அங்கு சூழ்ச்சி வலையால் தடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றதோ என்று நினைக்காதே. அதையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான பெருவாழ்வை தருவதற்கு இந்த சாய்தேவன் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நடப்பது யாவையும் பார்த்து கொண்டு நீ பயமும் அடைய வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நான் உனக்காகத்தான் இந்த சீரடி சாய்நாதன் உழைத்து கொண்டே இருக்கின்றேன். உன் வெற்றிக்கான இந்த தருணத்தை தான் நான் அங்கு பாடுபட்டு கொண்டே இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ என்னை சந்தேகித்து கொள்ளாதே. அதற்கு மாறாக எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் அப்பா என்று மட்டும் யோசித்துப் பார். அப்பா என்று மட்டும் என்னை தியானித்துப் பார். நிச்சயம் உனக்கு வேண்டிய பதில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கிடைத்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளைகளின் வாழ்வில் மிக பெரும் மாற்றத்தை நான் உனக்கு கொண்டு வந்து மகிழ்ச்சியை தருவதற்காக இந்த சாய்தேவன் இருக்கும்போது உன் மனதில் எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். என் தங்கமே, நடப்பது யாவும் அங்கு உன் நன்மைக்காகத்தான் இருக்கப் போகிறது. என் விளையாட்டு இனி உனக்கு நன்மை தரும் விளையாட்டாகத்தான் இருக்கப் போகிறது. யார் யாரோ என்னென்னவோ நம் முதுகுக்கு பின்னால் பேசிக்கொண்டு இருக்கின்றார்களே என்று யோசிக்காதே. அவர்களையும் தாண்டி இப்பொழுது உன் சந்தோஷத்தில் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ நம்பிக்கொண்டாலே போதும். மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். வெற்றி நிச்சயமாக்கப்பட்டுவிடும். நீ நினைத்தது அப்படியே பலிக்கும் பார். நீ நினைத்ததே நான் தரப்போகிறேன். நம்பிக்கையோடு இரு.
நீ இப்பொழுது புதியதொரு பயணத்தில் பயணிக்க ஆரம்பித்திருக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. இந்த பயணத்தை ஆரம்பித்து வைப்பது யாரென்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன் சாயாக இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற விஷயத்திற்கு நான் வெளிச்சத்தை தரத்தான் போகிறேன். நிரந்தரமான பிரகாசத்தை தந்து உன் எதிர்காலம் என்னால் தான் தீர்மானிக்கப்படுகிறது. உன் எதிர்காலத்தை தீர்மானிப்பவன் இந்த சாய்தான் என்று உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கும் போது உன் புத்திசாலித்தனத்தை நீ தெளிவாக பயன்படுத்திக்கொள். எந்த ஒரு விஷயத்திலும் இங்கு நிலையாக இருந்து விட்டுப்பார். அதன் பிறகு வரும் வெற்றியின் தருணத்தை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் பிள்ளையே, சில விஷயம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்றால் அதிலிருந்து நம்மால் விலக முடியாதல்லவா? அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் எந்த ஒரு மாற்றத்திற்காக நீ அங்கு காத்து கொண்டு இருந்தாயோ அந்த விஷயத்தை நிரந்தரமாக்கி நான் உன் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தையும் முகப்பெரும் வெற்றியும் தருவதற்கு வந்திருக்கும் போது கலக்கம் எதற்காக என் தங்கமே? உன்னுடைய தரம் தாழ்ந்து நீ யாரிடமும் பழக வேண்டாம். உன் சுயமரியாதை இழந்து தான் மற்றவர்களின் அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்பது அல்ல. அப்படி ஒரு நிலைமையும் நான் உனக்கு உருவாக்கப் போவதே இல்லை. இதோ உனக்கு வெற்றியை தருவதற்கும் உனக்கு நல்லதொரு மாற்றத்தை தருவதற்கும் நீ கேட்ட பெண்ணின் மூலம் உனக்கான மகிழ்ச்சியை தருவதற்கும் இந்த சாயி வந்து கொண்டு இருக்கும் போது நடப்பது எல்லாம் இனி நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.